Vidyasree Subramaniam, Penn Sakthi. Can't hurt me அப்படின்னு ஒரு புக் இருக்குது. அதில் வந்து டேவிட் காகின்ஸ் வந்து அவரோட லைஃப் ஸ்டோரி அவர் எழுதியிருக்காரு. ஸோ நான் அந்த ஃபுல் கதை நான் போகலை, நான் வந்து வேறு கோணத்தில் அதை பார்க்குறேன், அது உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அவங்க வீட்டில் வந்து அவங்களுக்கு அம்மா அப்பா இருந்த இருந்தாங்க, ரெண்டு அண்ணன் தம்பி, அவங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும். அவங்க அப்பா வந்து ரொம்ப கொடூரமானவர். எப்பொழுதுமே என்ன பண்ணுவார்னா அடிச்சுக்கிட்டே இருப்பார், அடிப்பார், உதைப்பார், அவங்க ஹஸ் அவங்க அம்மாவை அடிப்பார், இந்த பசங்களை அடிப்பார். இந்த பசங்களை அடிக்கும்போது ரொம்ப கொடூரமாக இருப்பாராம். என்ன பண்ணுவார்னா, அவங்கள வந்து ஒரு ரூமில் போட்டு ரெண்டு பேரையும் கட்டி போட்டு கட்டி போட்டு லைட் ஆஃப் பண்ணி, ஆனால் கதவை திறந்து வச்சிருவாராம். எதுக்கு கட்டி போட்டு லைட்டை கதவை திறந்து வைக்கிறார் அப்படின்னா, இவர் எப்போ வராரு, வந்து எப்போ அடிச்சுட்டு போகிறாருன்னு அந்த பசங்களுக்கு தெரியக்கூடாதான். ஸோ அவ்வளோ ஒரு கொடூரக்காரர் இவர் வந்து அடி அடின்னு அடிச்சுக்கிட்டே இருப்பார், எப்போ பார்த்தாலும் அவங்கள அடிச்சுட்டு. ஸோ இந்த அடித்து அடித்து அந்த வலி வந்து ஓகே இதுக்கு மே ஏன்னா ஒவ்வொரு அடியும் வந்து அவங்களுக்கு வந்து வலி கொடுக்கும், அதே மாதிரி அவங்களுக்கு வந்து அதை வந்து பொறுத்துக்கிற தன்மையும் கொடுக்கும் இல்லையா? ஸோ இவங்க இப்படி தான் வளர்றாரு. ஸோ ஒவ்வொரு காலகட்டமாக அவர் எப்படி ஜெயிக்கிறாங்கிற கதை வரும். அது வந்து பிற்காலத்தில் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா வந்து அவங்க அம்மாவையும் எப்போ பார்த்தாலும் அவர் அடிச்சுக்கிட்டே இருப்பார், அடிச்சுக்கிட்டே இருப்பார். ஆனால் அவங்க அம்மா வந்து பொறுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க, எல்லாரும் ஒன்றா தான் இருந்தாங்க. இப்போது இங்கே பெண் சக்தியில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பெண்கள் வீட்டில் வந்து பல கொடுமைகளை வீட்டில் அனுபவிச்சுட்டே தான் இருக்காங்க. ஒருத்தருக்கு வந்து அடி உத அண்ண அடிக்கிறது கொடுமையாக இருக்கலாம், இன்னொருத்தவங்களுக்கு வார்த்தைகள் கொடுமையாக இருக்கலாம். இதை நம்ம எதுக்கு சகிச்சுக்கிட்டு இருக்கிறோம், எதுக்கு சகிச்சுக்கிறோன்னே தெரியாமல் நிறையா பெண்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். ஒரு இது சொல்லுவாங்க, ஒரு பெண் வந்து அவங்க வீட்டில் ரொம்ப வருஷமாக அவங்க அப்பா வந்து அடிச்சுக்கிட்டே இருப்பாராம், எப்போவுமே அடித்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாராம். இந்த பொண்ணு வந்து அந் அந்த சூழ்நிலை வளர்ந்து ஸ்கூல்லாம் படித்து எல்லாம் பண்ணி முடிக்கும்போது அவங்க அம்மாவை அவங்க அம்மா வந்து அந்த பொண்ணை ப்ரொடெக்ட் பண்ணுவாராம். அப்போ அவங்க அம்மாவுக்கும் அடி விழுவுமா. இதுதான் அவங்க வீட்டில் நடந்துகிட்டே இருந்தது. இந்த பொண்ணு ஒரு ப்ளஸ் டூ படிக்கும்போது இது வந்து என்ன பண்ணுதுன்னா, ஒரு பையனை லவ் பண்ணுது. லவ் பண்ணி இது வந்து ஒரு ஸ்டேஜ் வந்தோடனே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் ரொம்ப அன்பு, ரொம்ப நல்லா இருந்தாங்க. அந்த பையன் வந்து ரொம்ப பிரியமாகவே இருந்தாப்லையாம். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் இந்த பொண்ணுக்கு வந்து என்னமோ ஒரு வாழ்க்கையில் ஒரு மிஸ்ஸிங் இருந்துக்கிட்டே இருந்துச்சாம். என்ன மிஸ்ஸிங்னு அந்த பொண்ணுக்கு புரியல. ஆனால் என்னமோ இல்லை, வாழ்க்கையில் தனக்கு இல்லாத மாதிரியே இருந்துச்சாம். அது இல்லாது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணோட வாழ்க்கையில் தினமும் பிரச்சனை இல்லாததே அந்த பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு.
ஸோ இந்த பொண்ணு வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரொம்ப சந்தோஷமாக அதனால் இருக்க முடியல. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதையே அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு கஷ்டமாக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ என்ன பண்ணுமா, சின்ன சின்ன சேட்டைகள் பண்ண ஆரம்பிச்சிச்சு. அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அது வந்து சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாமல் சின்ன சின்ன சேட்டைகள், சின்ன சின்ன தவறுகள் பண்ண ஆரம்பிச்சுதான். அது வந்து காதல் கல்யாணம், அந்த பையனுக்கு வந்து அந்த பொண்ணு மேலே ஒரே காதல். ஸோ இது ஒரு பெருசாகவே அந்த பையன் நினைக்கல, தப்பாக தெரியல, பரவாயில்ல அவள் கஷ்டத்தில் தான் வளர்ந்தா, இதெல்லாம் பரவாயில்ல பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து அது ஒரு பெரிய விஷயமாவும் எடுத்துக்கல. ஆனால் இந்த பொண்ணுக்கு அந்த பையன் பெரிய விஷயமா எடுத்துக்காததே ஒரு பெரிய பிரச்சனையாக ஆரம்பிச்சிச்சு. என்னது, அவர் வந்து நான் எது பண்ணாலும் சண்டையை போட மாட்டேங்கிறாரு, எது பண்ணாலும் என்னை ஏற்றுக்கிறாரு, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை என்ன பண்ணுறதா பிரச்சனையை பெருசு பண்ண ஆரம்பிச்சு. ஒரு ஒரு ஸ்டேஜ் வரையிலுமே அவர் வந்து அந்த பையன் வந்து அது ஒரு பெரியவாவே எடுத்துக்கல, அவங்க ஹாப்பியாக தான் இருந்திருக்காங்க. பட் the பிரச்சனை வந்து இந்த பொண்ணுக்குள்ள, ஏன்னா சின்னதுலேருந்தே டெய்லி அ அடி உத அடி உத பார்த்து பார்த்து ஒன்று இவ இந்த பொண்ணுக்கு அடி விழுவும், அவங்க அம்மாவுக்கு அடி விழுவும், மாற்றி மாற்றி அடி பார்த்து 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 அதே இதில் வளர்ந்து வளர்ந்து இதுக்கு வந்து வாழ்க்கையில் டெய்லி ஒரு பிரச்சனை இல்லைன்னா நிம்மதியாகவே இருக்காது. அஃப்கோர்ஸ் அடிக்கும் போது அழுவோம், எல்லாம் பண்ணும், ஆனால் அதுவே ஒரு பழக்கமாயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணுச்சு இந்த பொண்ணு வந்து பிரச்சனையை பெருசு பண்ண பெருசு பண்ண இவனுக்கு வந்து தெரிஞ்சு இப்போ வந்து அவனுக்கு வந்து அந்த டாலரன்ஸ் லிமிட் போயிருச்சு. நம்ம இவ எது பண்ணாலும் நம்ம ஓகேன்னு சொல்லிட்டு தான் போகிறோம், இவ ஏன் ரொம்ப பிரச்சனை பண்ணுறா ரொம்ப பிரச்சனை பண்ணுறான்னு சொல்லி அப்போ வார்த்தைகளால் அந்த பையன் வந்து என்ன பண்ணுறாப்புல அந்த பொண்ணு வந்து திட்ட ஆரம்பிக்கிறார். ஸோ வார்த்தை ஏன் அப்படி பண்ணுற அப்படின்னு கொஞ்சம் கடி கடினமாக பேச ஆரம்பிக்கிறாப்புல. இந்த பொண்ணு வந்து காதில் கேட்டும் கேட்காத மாதிரியே போகுது. அப்புறம் திருப்பி சில விஷயங்களை செய்ய வேண்டான்னு சொல்லப்புல திருப்பி அந்த பொண்ணு செய்யுது. அப்புறம் கண்ட்ரோல் இல்லாமல் போகும்போது அந்த பையன் வந்து என்ன பண்ணுறாப்புல, ஃபஸ்ட்டு வந்து அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு அடி வச்சிடறாப்புல. அடி வச்ச உடனே இந்த பொண்ணு வந்து பெருசாக அதுக்கு ரியாக்ட் பண்ணலை, ஆனால் அடியை வாங்கிக்குது. ஸோ இவனுக்கு வந்து இவனுக்கு ரொம்ப மனசு உறுத்துது, நம்ம வந்து எவ்வளோ காதலிச்சு கல்யாணம் பண்ணோம், இவனை எப்படி நம்ம அடிக்கிறோம், நம்ம தப்பு பண்ணுறோன்னு இவன் வந்து ரொம்ப உறுத்திட்டு ரொம்ப மனசு கஷ்டமாக போயிட்டு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கான். அப்புறம் இந்த பொண்ணு வந்து ஆனால் அது பெருசாக ஒன்றும் பண்ணலை, பெருசாக ரியாக்ஷன் பண்ணவே இல்லை. ஆனால் அவன் சொல் எதெல்லாம் சொல் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறானோ அதை கண்டிப்பாக அந்த பொண்ணு செய்ய ஆரம்பிச்சு. அப்புறம் இந்த பையன் வந்து வந்து என்ன பண்ணுறான்னா, அப்போ அடிக்கிற விஷயம் வந்து அடிக்கடி நடக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு தடவையும் அடிக்கும் போதும் இவன் வந்து ரொம்ப வேதனைப்பட்டு அடித்ததுக்கப்புறம் வந்து வந்து சமாதானம் பண்ணுறது, கொஞ்சுறது, பூ வாங்கி கொடுக்கறது, அங்கே கூட்டிகிட்டு போகிறதுக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் அந்த பையன் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஆனால் இந்த பொண்ணு வந்து எதெல்லாம் வேண்டான்னு சொல்கிறானோ எதெல்லாம் பண்ணோன்னா இவ வந்து திருப்பி திருப்பி பண்ணுறது.
அப்புறம் வந்து இவன் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து ஃபேமிலி லைஃபே வேண்டாம், வெக்ஸ் ஆக ஆரம்பிச்சிடறான். வேண்டாம், இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் வந்து ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினச்சேன், அந்த வாழ்க்கை இது இல்லை, நான் வந்து ஒரு மிருகமாயிட்டு இருக்கேன், எனக்கு இந்த மிருகமாக ஆகிற வாழ்க்கை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் முடிவு பண்ணுறான். ஆனால் இவளை விட்டு போகவும் முடியல. ஸோ இவன் வந்து என்ன பண்ணுறான்னா, ஒரு நாள் சொல்கிறான், இல்லை என்னால் உன்னோட வாழ முடியாது, நீ வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம் அப்படின்னோடனே ஒரே கத்தி கலாட்டா பண்ணி இவ வந்து காலில் விழுந்து மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, நான் இனிமேல் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துக்குவேன்னு சொல்லிட்டு காலை விழுந்து அவன் வந்து விடவே மாட்டேங்கிறான், ரொம்ப இது பண்ணுறான். ஸோ இவனுக்கு ரொம்ப மனசு கஷ்டமான, சரி இதான் லாஸ்ட் டைம், இன்னும் ஒரு மாதம் ட்ரை பண்ணலாம், ட்ரை பண்ணிவிட்டு நீ வந்து மாறிக்கோ, மாறிட்டுனா ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு போகிறான். ரெண்டு மூணு நாள் கழிச்சு திருப்பி இவன் இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கிறான். ஸோ இவன் வந்து பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆயிடுறான், இவன் வந்து ஒரு டிப்ரெஷன் ஆகிட்டு அப்போ என்ன பண்ணுறான், அவன் போய் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அஸ் யூஷுவல் சொல்கிறான். ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க, வீட்டுக்கு தண்ணி போட்டு வர ஆரம்பிச்சிடறான். ஸோ தண்ணி போட்டு வர ஆரம்பித்தோடனே இவ வந்து இவ்வளோ நாள் தண்ணி போடல, எதுக்கு தண்ணி போடுறீங்க, இவ பிரச்சனை பண்ணுறான். அப்போ அவன் சொல்கிறான், நான் வந்து தண்ணி போடணும்னு நினைக்கல, நான் உன்னா உன்னால் என்னால் உன்னோடு இருக்கும்போது எனக்கு ப்ரெஷர் தாங்கல தண்ணி போடுறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்புறம் அங்கேயும் வார்த்தை வந்து ஜாஸ்தியாகுது, இவன் வந்து தண்ணி போட்டு வந்து அடிக்கிறான். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் கழித்து இதே வந்து பழக்கமாகுது. அவன் த அவன் வீட்டில் சண்டை நடக்கிறதும், அவன் த அதை ஏற்றுக்க முடியாமல் போய் வீட்டு வெளில போய் சண்டை தண்ணி போட்டு வர்றதும் வந்து அவனை அடிக்கிறதும் இதுவே நடந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் வந்து ஒரு ஸ்டேஜில் அவன் வந்து தண்ணி போடுறதும் அவளை அடிக்கிறதுமா அவன் பழகிக்கிறான். இந்த பொண்ணு ஆக்சுவலி என்ன தெரியுமா, ரொம்ப சேடாக இல்லை, சந்தோஷமாக இருக்கு. ஏன் சந்தோஷமாக இருக்குன்னா, அது சின்ன வயசுலேருந்தே இந்த தண்ணி போட்டு அவங்க அப்பா அடித்து துன்புறுத்தி அதே வளர்ந்து இதுக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைச்சி வாழ முடியாமல் நல்லவனை வந்து தூண்டி விட்டு அவங்க அப்பா கேரக்டரே கொண்டு வந்து அவரை வந்து அதே மாதிரி துன்புறுத்த ஆரம்பித்தோன்னே இது வந்து சோ சோகமாகவும் இல்லாமல் ஆனால் சந்தோஷமாக இருக்க ஆரம்பிச்சு. இது ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம். நம்ம நம்ம ஜனங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம கூட இருக்கவங்க நிறையா பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க சின்ன வயசில் என்ன அனுபவிச்சாங்களோ அதை வந்து அவங்க வீட்டுக்கார்கிட்ட அதே விஷயத்தை தூண்டி இவங்க வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இது மெயினாக பெண்கள் இந்த வேலையை பண்ணுறாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது இருந்தால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சைக்கலாஜிக்கலாக ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். நீங்கள் போய் அதுக்கு ஒரு தெரப்பி எடுத்து கவுன்சிலிங் போய் தயவுசெய்து ரெக்டிஃபை பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னொரு மிருகத்தை நீங்கள் உருவாக்காதீங்க. மிருகத்தோட வாழ்ந்து வாழ்ந்து உங்களுக்கு வந்து மிருகத்தோட வாழ்கிற வாழ்க்கை தான் கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் நினைக்கிறது ரொம்ப அப்நார்மலான விஷயம். அப்போ நீங்கள் வந்து இன்னொரு மிருகத்தை உருவாக்குறீங்க, இன்னொரு இன்னொரு மிருகத்தை உண்டு பண்ணுவீங்க. ஸோ இது வந்து ஒரு கண்டினியூஸ் கதை. இது வந்து நிறையா பக்கம் இது நடந்துக்கிட்டே தான் இருக்குது.
எனக்கு தெரிஞ்சு ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க, ரொம்ப சந்தோஷம் வந்து அவங்க அவங்க பாட்டுக்கு நிம்மதியாக தான் இருந்தாங்க. ஆனால் அந்த பொண்ணு வந்து அவ எனக்கே அவரை தெரியும், ரொம்ப நல்லவர். அந்த பொண்ணு தூண்டி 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 அவருக்குள்ள உள்ள மிருகத்தை கொண்டு வந்து அடியை வச்சு உத வச்சு அந்த பொண்ணு ஹாப்பியாக இருந்துட்டு இருந்துச்சு. நான் சொன்னேன் இது வந்து சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து சொன்னாங்க, இல்லை இது வந்து ஒரு பெரிய விஷயம் பிரச்சனையாகவே இருக்குது, இது கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் கொடுத்தா தான் சரியாகும். ஆனால் என்ன பிரச்சனைனா அந்த பொண்ணு தான் ஒரு பிரச்சனை பண்ணுது, இந்த மாதிரி ஒரு மனநிலை இருக்குன்னு அதுக்கு புரியவே இல்லை. இது வீட்டுக்கார்ட்டையும் போய் சொல்ல முடியாத எங்களோட சூழ்நிலை. கண்ணு முன்னாடியே இந்த பேட்டர்ன் நடக்கிறத நாங்கள் வந்து பார்க்குறோம். நீங்கள் உங்களுக்கு உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் தயவுசெய்து டாக்டர்கிட்ட போங்க. அந்த உங் நீங்களே உங்களுக்குள்ள விஷயந்த இந்த மாதிரி நமக்குள்ளே நடக்குது, நம்ம சின்ன வயசில் அனுபவித்த கஷ்டத்தை இப்பயும் அந்த கஷ்டத்தை நம்ம அனுபவிக்கிறோம் அனு அனுபவிக்கிறோமான்னு செக் பண்ணுங்கள். இருந்தால் அதை விட்டு தயவுசெய்து வெளியே வர பாருங்கள். இது ஒரு முக்கியமான பதிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பெண் சக்தி, உங்களுக்குள்ளே இருக்க சக்தியை உங்களுக்கு வந்து தப்பான வழியில் நீங்கள் வந்து உங்கள் சக்தியை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஆக்கிறதுக்கும் சக்தி வேணும், அழிக்கிறதுக்கும் சக்தி வேணும். ஸோ உங்களோட பெண் சக்தியை நீங்கள் ஆக்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறீங்களா இல்லை அழிக்கிறதுக்கு யூஸ் பண்ண போகிறீங்களா நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஓகேயா? நீங்கள் ரொம்ப புத்திசாலியாக இருக்கணும். பெண்கள் நாட்டின் கண்கள். ஸோ இந்த கண்கள் நல்ல கண்களாக இருக்கணும். அப்போ தான் வந்து நல்ல விஷயங்களை பார்க்க முடியும். ஓகேயா?